உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என் இதயபூர்வமான அன்பு வணக்கங்கள். நான் உங்களின் அமரன் MGR பேசுகிறேன். நான் கடந்து வந்த பாதைகளில் என்னால் இயன்ற உதவிகளை என் மக்களுக்காக செய்து கொண்டு வருகிறேன்.
என் பேர் சுஜாதா. இந்த ட்ரஸ்டோட ஃபவுண்டர் நான் தான். நாங்கள் இப்போ ஒரு ரொம்ப இக்கட்டில் இருக்கிறதுனால தான் ஐயாவை தேடி வந்திருக்கோம். எங்களுக்கு உதவி செய்யுமாறு கேட்டிருக்கோம். எங்களுக்கு இந்த ட்ரஸ்ட்டை நடத்த முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கோம். எங்கள் டோனர்ஸ் எல்லாம் இறந்துட்டாங்க. எங்களுக்கு இந்த இப்போ இருக்கிற முடியாமல் ஒரு கட்டத்தில் இருக்கு. நாங்கள் உதவி செஞ்ச ஒரு குழந்தை எங்களால் முடியாமல் போச்சு. அந்த குழந்தைய உதவி செய்ய முடியாமல் போயிடுச்சு. அவங்கள அந்த குழந்தைக்கு ஒரு ஹார்ட் ப்ராப்ளம், அந்த குழந்தையும் இறந்து போச்சு. அது எங்களுக்கு ரொம்ப மனசுக்கு ஒரு ரொம்ப வலி வந்துடுச்சு. அதனால தான் இந்த தேங்கிட்டோம். இப்போ இந்த பிள்ளைக்காக நாங்கள் வந்திருக்கோம். இந்த பிள்ளைக்கும் ஒரு நரம்பு பிரச்சனை இருக்கு. யாராவது மனசு வச்சுதான் எங்களுக்கு உதவி செய்யலாம். அது மாத்திரம் இல்லை, என் மகன் 17 வயசாயிடுச்சு. அந்த பிள்ளையோட மனநிலை சரியில்லாத பிள்ளை. அதுதான் காரணம் நான் இந்த ட்ரஸ்ட்டை தொடங்க.
வணக்கம், என் பேர் ஆகாஷ். ட்ரஸ்ட்டில் படிக்கிறேன். இந்த மாதிரி எங்களுக்கு படிப்பு செலவுலாம் ஆண்டி தான் பார்த்துக்கிறாங்க. டியூஷனு, புக்கு, நோட்டுலாம் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் அவங்க வந்து இந்த மாதிரி எங்களுக்கு செய்கிறாங்க.
எனக்கு வந்து எல்லா கேட்டாலும் வாங்கி கொடுத்துட்றாங்க ஆண்டி. எப்பவுமே என்னை MGR ஐயாவுக்கு வந்து
படிச்சுட்டு ஒரு ஐடியாவாக இருக்கிறேன் லா படிக்கிறதுக்கு. அதால வசதி இல்லை.
படித்து போலீஸ் ஆகணும், அதுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
இதுநாள் வரையிலும் யாருக்காகவும் உதவி கேட்டு நான் உங்களிடம் வரவில்லை. ஆனால் இந்த பிஞ்சு குழந்தைகளின் நிலைமையை பார்த்து நான் உங்களிடம் வரவேண்டிய கட்டாயமாய்விட்டது. தயவு கூர்ந்து தங்களால் இயன்ற உதவிகளை செய்யுமாறு பேரன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.